பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பிற பதிவு தான். எந்த கிழமையில் வந்து மனிதன் பிறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. எந்த கிழமையில் வந்து பிறக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தால் நாய்பட்ட பாடு அப்படின்னு. இது உண்மையா அப்படின்னா உண்மைதான். ஞாயிற்றுக்கிழமை எந்த ஒரு குழந்தை பிறந்தாலும் அதோடைய பிறப்பின் தன்மை கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும், போராட்டகரமான வாழ்க்கை. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆண் குழந்தைகள் வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடாது. ஆண் குழந்தைகள் வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடாது. பெண் குழந்தைகள் வந்து என்ன சொன்னான்னா வெள்ளிக்கிழமை பிறக்கலாம். பெண் குழந்தை வெள்ளிக்கிழமை பிறக்கலாம். ஆனால் ஆண் குழந்தை வெள்ளிக்கு கூடாது. ஆண் குழந்தை வெள்ளிக்கிழமை பிறந்தால் அது கொல்லிக்கு ஆகாது அப்படிமா. கொல்லிக்கு ஆகாது. அந்த கொல்லிக்கு ஆகாதுன்னா கொல்லி வைக்கிறதுக்கு ஆகாது அப்படிம்பாங்க. அப்போ என்னென்னா அது தகப்பனை பாதிக்கும். ஞாயிற்றுக்கிழமை போய் பிறந்தால் யார் பிறந்தாலும் அதை தன்னை ஆண்களை எல்லாத்தையுமே பாதிக்கும். இது வந்து ஜோதிடத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள அற்புதமான விதிகள். இந்த விதிகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து ஒரு மனிதனுக்கு இதெல்லாம் சிசரின் பண்ணி எடுக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு இன்டிமேஷனை போய் தெரிஞ்சிடணும். காலத்தால் எல்லா விஷயங்களும் என்ன சொன்னா அழிந்துவிடும் என்று எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். காலத்தால் எதுவும் அழியக்கூடாது. அப்படி காலத்தால் அழிஞ்சால் வந்து எப்படி இந்த விஷயங்கள் நமக்கு வந்து தெரியும்? காலத்தால் அழிக்க முடியாது. காலத்தால் அழிக்க முடியாது அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மையான விதி. எவ்வளோ பெரிய விதியாக இருந்தாலும் அதை வந்து என்ன சொன்னால் எத்தனை பேர் மறைச்சி வச்சாலும் அது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாகத்தான் இருக்கும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை பிறப்பு நாய்பட்ட பாடு கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. சரி, ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் முடிச்சிச்சு, அதுவும் பாதிப்பு தான். பெரும்பாலான கல்யாணங்கள் வந்து விடுமுறை நாட்களில் வந்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம், சொந்த பந்தங்கள் நிறையா வரணும், வந்து வந்து ஒரு அளவு அளவலாகிற முறை இருக்கணும் அப்படின்னு எல்லா மனிதர்களுமே நினைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்போ ஞாயிற்றுக்கிழமையும் திருமணம் வைக்கிறாங்க. குழந்தையே பிறக்கக்கூடாது அப்படிங்கிறோம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து எப்படி திருமணம் வைக்கலாம் அப்படிங்கிற சாஸ்திரம் சொல்லுங்க, கண்டிப்பாக கிடையாது. ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து ஒரு கண்ணுள்ள நாள், இரு கண்ணுள்ள நாள் கிடையாது. அப்போ திருமணங்களை வந்து என்ன சொன்னால் திங்கள், புதன், வெள்ளி, வியாழக்கிழமை கூட வைக்கலாம். பெரும்பாலானது என்னை பொறுத்தவரை வியாழக்கிழமை வைக்கக்கூடாது. அதுவும் ஒரு மைனஸான விஷயந்தான். அதுவும் ஒரு மைனஸான விஷயந்தான். அப்போ இப்படி வச்சாச்சு, இப்படி வந்து பிறந்துருச்சு. இதுக்கு தீர்வு சொல்லணும் இல்லையா? இதுக்கு தீர்வு இருந்தால் தானே. அதாவது விதியை சொல்லுகின்றவனுக்கு அந்த விதியை வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணுவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று ஒரு ஆதிபத்தியத்தை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் அதற்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சொன்னால் தான் மக்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, சரி தப்பிக்கிறதுக்கும் வழி இருக்கிறதா, அப்போ இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறகு பிறப்பு நியாயப்பட்ட பாடு அப்படிங்கிறதை சரி பண்ணுவது எப்போ பண்ண முடியும்? கல்யாணத்தில் தான் சரி பண்ண முடியும். கல்யாணத்தில் தான் சரி பண்ண முடியும். அப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுடைய கல்யாணத்தை ஞாயிற்றுக்கிழமை நல்ல முகூர்த்த நாளில் வைக்கணும். ஞாயிற்றுக்கிழமை நல்ல முகூர்த்த நாளில் வந்து நீங்கள் வச்சிட்டீங்கன்னு வைங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு முகூர்த்த நாளில் வந்து அற்புதமான முகூர்த்தம் பார்த்து, அழகான முகூர்த்தம் பார்த்து அந்த முகூர்த்தத்தில் வந்து அந்த திருமணத்தை வைத்து விட்டோம் என்று சொன்னால் கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறப்புடைய தோஷம் குறைந்து கண்டிப்பான முறையில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து கொஞ்சம் ரிலீஸுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். அப்போ இந்த கஷ்டத்தை குறைக்கிறதுக்கு திருமணத்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நாள், அந்த ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நாள் அப்படிங்கிறது வந்து வந்து கொஞ்சம் விசேஷமாக பார்த்து வச்சிட்டோம்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்த தோஷத்தை வந்து நம்ம எடுத்துடலாம். இது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுடைய ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்ல முகூர்த்த நாள் பார்த்து குறித்து விட்டோம் என்று சொன்னால், அதிலும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு மனிதனுக்கு திருமணம் நடக்க வேண்டிய மாதங்கள் என்பது கண்டிப்பாக உண்டு.
திருமணம் நடக்க வேண்டிய மாதங்கள் என்பது உண்டு. அதே சமயத்தில் ஒரு பெண்ணுக்கு விவாக சக்கரத்தில் வந்து மொத்தம் பன்னிரெண்டு நட்சத்திரங்கள் வந்து நல்ல நட்சத்திரமாக வரும். அப்போ ஆணுக்கு திருமணம் மாத திருமண மாதத்தையும் வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிடணும். இந்த ஞாயிற்றுக்கிழமையில் அவங்களுக்கு எந்த மாதம் திருமணம் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. அந்த விதிக்குள்ளே வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த நாலு ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர் கல்யாணம் வைக்க வேண்டிய மாதத்தில் அந்த நாலு ஞாயிற்றுக்கிழமைகளில் என்னென்ன செய்யணும் என்ன செய்யணும் ஒரு முகூர்த்த நாள் வந்து கரெக்டாக பார்க்கணும். வருகிறதா என்ன பார்க்கணும். வரும். கடவுள் வந்து என்ன சொன்ன, நம்ம தேடினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இருக்கும். அதில் முகூர்த்தம் வச்சிட்டோம்னா கண்டிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்த தோஷம். ரெண்டாவது வந்து என்ன சொன்னால், அவருக்கு எந்த மாதம் கல்யாணம் முடிக்கணும்னு ஒரு சட்டம் இருக்குது. அது எப்படின்னா, ஏழுக்குடையவன் அப்படின்னு சொல்ல லக்கணத்திற்கு ஏழுக்குடையவன் எந்த மாதமாக அவர். இப்போ ஒருத்தர் வந்து ஐப்பசி மாதம் போய் பிறந்திருக்கிறதுனா அவருக்கு ஏழாவது மாதம் என்பது என்னதுன்னா சித்திரை மாதம். அப்போ சித்திரை மாதத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மாதங்கள் என்பது சித்திரை, அதற்கடுத்து ஆவணி, அதுக்கடுத்து மார்கழி. அப்போ நம்ம வந்து சித்திரையிலையும் ஆவணியிலையும் இவர் கல்யாணம் வைக்கலாம். ஏன்னா மார்கழி மாதம் கல்யாணம் வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணிக்கணும். யார் ஒருவருக்கு திருமண மாதத்தை எடுத்து பாருங்கள், உங்களுடைய ஏழு குடையவன் ஏழு ஏழாம் இடத்திற்குண்டான மாதம், அந்த ஏழா ஏழாம் இடத்திற்குண்டான மாதம், அதற்கு ஐந்தாவது மாதம், அதற்கு ஒன்பதாவது மாதத்தில் நீங்கள் திருமணம் வையுங்கள். ஆணுக்கு, இது ஆணுக்கு மட்டும்தான் திருமணம் வையுங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஜொலிப்பீர்கள். பெண்ணுக்கு அந்த விவாக சக்கரத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து மும்மூணாக ஒம்பது கட்டத்தில் நிரப்பணும். அப்போ அந்த ஒம்பது கட்டத்தில் நிரப்பி வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா ஒம்பத்தி மூணு இருபத்தேழு வந்துடும். அப்போ எட்டாவது ஒன்பதாவது கட்டம், எட்டாவது ஒன்பதாவது கட்டம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அஞ்சாவது கட்டம், அஞ்சாவது கட்டம், ரெண்டாவது கட்டம், ரெண்டு அஞ்சு எட்டு ஒம்பது கட்டங்களில் இருக்கிற நட்சத்திரத்தில் முகூர்த்த நாள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விவாகம் வந்து சிறப்பாக இருக்கும். ஆணுக்கு அந்த விவாகம் என்பது என்ன சொல் என்ன சொல்கிறான்னா, அவருடைய பிறப்பு பிறப்பு லக்கணத்து லக்கணத்திற்கு ஏழாவது மாதம், ஒன்பதாவது மாதம், ஏழாவது மாதம், அதற்கடுத்து என்ன சொன்ன ஏழாவது மாதம், அதுக்கடுத்து என்ன சொன்னோன்னா பதினோராவது மாதம், மூணாவது மாதம். இப்படி எடுத்துக்கிடுங்க. ஒருவர் பிறந்த லக்கணத்திற்கு மூணாவது மாதமும் ஏழாவது மாதமும் பதினோராவது மாதமும் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிறப்பு லக்கணத்திற்கு மூணு ஏழு பதினொன்று மாதங்கள் எந்த காலத்திலும் விருத்தியை கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்படி வைக்கணும். இப்படி முகூர்த்தங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தும் பாராமல் திருமணம் வச்சுட்டோம், பத்து வாரம் திருமணம் வச்சுட்டோம், ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்து அதுக்கு பிறகு எங்களுடைய க திருமண வாழ்க்கை கொஞ்சம் அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாக இல்லை என்று நினைக்கிறவர்கள் திரும்ப திரும்ப மர்மாங்கல்யம் செய்யும் பொருட்டு மர்மாங்கல்யம் செய்யும் பொருட்டு என்ன செய்யணும் அப்படின்னா வந்து அதே ஞாயிற்றுக்கிழமையில் நல்ல முகூர்த்தம், நல்லா வந்து ஸ்திரமான முகூர்த்தங்கள் உங்களுக்கு வருகிறதா என்று பார்த்து வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து திருமணம் செய்தீர்கள் என்று சொன்னால், மருமாங்கல்யம் செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கொஞ்சம் பாதிப்பிலிருந்து தப்பலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பது என்ன சொல்லலாம்னா வந்து ஆண் குழந்தைகள் பிறப்பது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது சிறப்பாக இருக்காது, கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் வந்து கண்டிப்பாக கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நீங்கள் யார் வீட்டில் வந்து குழந்தைகள் வந்து வியாழக்கிழமை பிறந்திருக்கிறதோ அதை கொஞ்சம் நீங்கள் வந்து சீர்தூக்கி பாருங்கள், அது கொஞ்சம் வந்து விசேஷமாக இருக்காது. அதே வெள்ளிக்கிழமை பெண் குழந்தைகள் பிறப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த வெள்ளிக்கிழமை வந்து என்ன சொன்னோன்னா பெண் குழந்தைகள் வந்து என்ன சொன்னான்னா வந்து பிறந்து வீட்டில் வளர்ந்த குழந்த குழந்தைகள் திருமணம் பண்ணி போகும்போது வந்து அந்த செல்வாக்கு அந்த பிள்ளையோடு போயிடும், செல்வாக்கு அந்த பிள்ளையோட போயிடும். அவன் செல்வாக்கு அந்த பிள்ளையோட போயிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, அந்த குழந்தை கல்யாண பருவம் அடைந்து கல்யாணம் முடித்து போகும்போது கல்யாணத்திற்கு முன்னாடி வந்து என்ன சொன்னோன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஒரு அழகான ரிங்கு செய்யணும். ரிங் ரிங்குனா என்ன சொல்லலாம்னா வந்து பெண்கள் இடதுகை மோதிர விரலில் தான் ரிங்கு போடணும். இதான் சாஸ்திர விதி. ஆண்கள் வலதுகை மோதிர விரலில் போடணும். அந்த இடதுகை மோதிர விரலில் ஒரு மோதிரம் செஞ்சு போட்டு நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கல்யாணத்துக்கெல்லாம் அந்த ஃபங்க்ஷன்லாம் மோதிரத்தை போட்டு நீட் பண்ணிவிட்டு அந்த குழந்தை கல்யாணம் முடிந்து வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வீட்டில் வந்து மறுவீட்டு சாமான்கள் முதல் கொண்டு அத்தனை விஷயங்களையும் வாங்கிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து படியை விட்டு கீழே இறங்கி போகும்போது அந்த இடது கையில் இருக்கிற மோதிரத்தை நீங்களே கழட்டிடணும் கழட்டிடணும் கழட்டி நீங்கள் வச்சுக்கிடணும். இல்லைன்னா உங்களுடைய செல்வம் அனைத்தும் அதற்கு பிறகு பெரிய யோகத்தை தராது, உறுதியாக யோகத்தை தராது. இதெல்லாம் அனுபவ உண்மை. இதற்கு ரெமிடி என்னென்னா வந்து இதுதான். அவங்க கல்யாணம் முடிச்சு போகிறாங்க, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு எல்லாம் ஆச்சுன்னா இடதுகை மோதிர விரலில் ஒரு மோதிரம் வந்து ஒரு அரை பவுனில் செஞ்சு போ அந்த குழந்தைக்கு போடுங்க, போட்டிருக்கட்டும். போட்டிருந்த பிறகு என்ன சார் கல்யாணம் முடித்து ஃபங்க்ஷன் ஆகி எல்லாம் முடித்து நீட் பண்ணி மறு வீடு எது வீடெல்லாம் போயிட்டு வந்து வீட்டிலேருந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா பட்டம் பண்டபாத்திரங்கள் முதல் கொண்டு அவர்களே அந்த குழந்தையை வந்து நம்ம வீட்டுக்கு வீட்டிலேருந்து என்ன சொல்லலாம்னா கொண்டு போய் மாப்பிள்ளை வீட்டுக்கு விட போகும்போது நம்மளுடைய வாசலை விட்டு வந்து காரில் ஏறும்போது அந்த இடது கையில் இருக்கிற மோதிரத்தை அப்படியே கரெக்டாக உருவிடணும். உருவி நம்ம வீட்டுக்குள்ளே பீரோக்குள்ளே கொண்டு போய் வச்சிடணும். இல்லைன்னா சீதேவி அப்படியே அப்பட்டமாக போயிடும். எத்தனை குடும்பங்கள் வந்து திருமணம் ஆன பிறகு, திருமணம் வந்து அந்த பெண் குழந்தைகளுக்கு ஆன பிறகு அந்த சீதேவியே போய்விட்டது போய்விட்டது என்று புலம்புவாங்க. என் குழந்தை வந்து மூத்த குழந்தையெல்லாம் கல்யாணம் முடித்து போன பிறகு அந்த கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை வந்து மாதம் மாதம் கரெக்டாக அந்த ஒன்றாந்தேதி பணத்தை அனுப்பி வச்சிடும், பணத்தை அனுப்பி வச்சிடும். அப்போ அது வந்து ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வந்து ஒரு செலவுக்கு ஆகும். இப்போ அந்த குழந்தை கல்யாணம் முடிஞ்சு போன பிறகு என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த ஆத்திர அவசரத்திற்கு வந்து கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றில் இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், இருபத்தி ரெண்டில் முடிஞ்சது. அந்த இருபத்தி ரெண்டில் முடிஞ்சது அப்படின்னு சொல்ல பிறகு அதற்கு பிறகு இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அந்த காலத்திற்கு பிறகு என்ன சொல்லலாம்னா த அவர்களுடைய குடும்பம் தன்மைகள் போக்குவரத்தெல்லாம் மாறி போன பிறகு என்ன சொல்லலாம்னா வந்து அந்த ஒரு செல்வாக்கு என்பது வந்து அந்த தலை குழந்தை பெண் குழந்தையாக இருந்தாலும் அது வந்து வெள்ளிக்கிழமை பிறகலை இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தாக்கம் என்பது இன்று வரைக்கும் இருக்குது, இன்று வரைக்கும் கண்டிப்பாக இருக்கிறது. அடுத்த குழந்தைகள் வந்து இப்போ வந்து ரெண்டாவது குழந்தையும் சம்பளங்கள் வாங்கி அனுப்புனாலும் அந்த குழந்தைகிட்ட இருந்த ஒரு யோகத்தன்மை இந்த குழந்தைகளுடைய சம்பளங்களை நம்ம சேமித்து வைக்கிறோம். ஏன்னா கல்யாணத்துக்காக சேமித்து வைக்கணுமே அப்படின்னு வைக்கிறோம். இருந்தாலும் தலை குழந்தையுடைய ஒரு செல்வாக்கு என்பது தகப்பனுக்கு வலது கையாகத்தான் இருந்தது. இதெல்லாம் வந்து ரொம்ப யோசனை பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சிந்தனை ஃபீலிங்காக இருக்கும். அதை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அது அது கொடுப்பினை அவ்வளோதான், அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் அந்த ஒரு ஒரு குழந்தையுடைய தலை குழந்தையுடைய வேலிஷனை தனி அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எல்லாரும் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் எப்படி கல்யாணம் முடிக்கணும், வெள்ளிக்கிழமை பிறந்த குழந்தைகள் வந்து என்ன சொன்னாலும் பெண் குழந்தைகள் இருந்தால் அந்த பெண் குழந்தைகள் வந்து கண்டிப்பாக வந்து எப்படி அதோடைய செல்வாக்கை கொண்டு போயிடும், அதை நம்ம எப்படி சரி பண்ணணும்னு சொல்லியாச்சு. அதற்கடுத்து வெள்ளிக்கிழமை வந்து ஆண் குழந்தை பிறந்தால் தகப்பனுக்கு ஆகாது, கொஞ்சம் ஆயில் சார்ந்த விஷயத்தில் எப்பயுமே பக்குவமாக நடந்துக்கிடணும். பொதுவாக வியாழக்கிழமை திருமணங்கள் வந்து வைப்பது அவ்வளவு சிறப்பானது அல்ல. என்ன காரணம்னா சுக்கிரனுடைய நாளில் கல்யாணம் வச்சுருவோம். ஆனால் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலேயோ குருவுடைய நட்சத்திரத்துலையோ இன்றைக்கு வரைக்கும் கல்யாணம் வந்து யாருமே குறிக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு என்னன்னு தெரியல. அதனால் இதை வந்து எல்லோரும் நடைமுறையை படுத்திக்கிடுங்க, தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்ன எல்லா மக்களுக்கும் வந்து என்ன சொல்லணும்னா சொல்லுங்கள். அதாவது நம்ம தெரிஞ்சது மட்டும் போதாது, நம்ம சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் சொன்னாலும் அவர்கள் கஷ்டத்திலிருந்து தப்பிச்சுக்கிடுவாங்க. இதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபி பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.